நெல்லிவாசல் நாடு சேம்பரை பகுதியில் அனுமன் ஜெயந்தி விழா நடைபெற்றது. பெண்கள் நூற்று எட்டு பால்குடங்களுடன் சிறப்பு அபிஷேகம் செய்து ஸ்ரீ வீரராகவ ஜெய் அனுமானை வழிபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நெல்லிவாசல் நாடு அடுத்த சேம்பரை பகுதியில் அனுமன் ஜெயந்தி விழா பக்தி மற்றும் ஆன்மீக உற்சாகத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. சஞ்சுமலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஜெய் வீர ஸ்ரீ ராகவ அனுமன் கோவிலில் பெண்கள் நூற்றி எட்டு பால் குடங்களை எடுத்துக்கொண்டு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். ராமாயண காலத்திலிருந்து சிறப்பு பெற்று திகழ்ந்து வரும் இந்த வீரராகவ அனுமன் கோவில் பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கைக்கு உரிய திருத்தலமாக விளங்குகிறது. ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆண்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி தங்கள் சொந்த ஊரான செம்பறையிலிருந்து சஞ்சுமலைக்கு நடைபயணமாக வந்து ஸ்ரீ வீரராகவ அனுமன் கோவிலில் இருமுடியை இறக்கி வைத்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதேபோல் பெண்கள் அனுமன் ஜெயந்திக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக காப்பு கட்டி விரதமிருந்து நூற்றி எட்டு பெண்கள் தலையில் பால் குடங்களை ஏந்தி கோவிலுக்கு வந்து ஸ்ரீ வீரராகவ அனுமனுக்கு பால் அபிஷேகம் செய்து தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து சிவன், பார்வதி, விநாயகர் மற்றும் நந்தி ஆகிய தெய்வங்களுக்கும் பாலபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. சஞ்சீவி மலையை சுற்றியுள்ள பகுதிகளில் பல்வேறு அரிய மூலிகைகள் காணப்படுவதாகவும் இக்கோவிலில் வழிபாடு செய்தால் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள் அணுகாது எனவும் பக்தர்களுக்கு நல்லதே நடைபெறும் என்ற நம்பிக்கையும் நீடித்து வருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். ஆஞ்சநேயர் தீபம், சிவன் தீபம் மற்றும் கொல்லிமலை தீபம் ஆகிய மூன்று தீபங்களையும் காண்பவர்களுக்கு கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் என்பது ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு வாக்கியமாக பக்தர்கள் தெரிவித்தனர். விழாவை முன்னிட்டு கோவிலுக்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் தரையில் அமர்ந்து உணவருந்தும் வகையில் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அனுமன் ஜெயந்தி விழா பக்தி, ஒற்றுமை மற்றும் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்து பக்தர்களின் மனங்களில் ஆன்மீக மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.